இந்த வீடியோவில் வரும் அனைத்து காட்சிகளும் மக்கள் ரசிப்பதற்கு மட்டுமே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமில்லை.
கஷ்டப்பட்டு நீ வந்து நொட்ட வேணாம். இங்க பாரு, டேய், இந்த நக்கல் மயிருக்கு தான் நான் சொன்னேன்.
நல்லா கேக்குறா
அடிச்சுனா மூஞ்சி கிஞ்சினா கிழிச்சு புடான் கிழிச்சு.
ஆண்டி. என்ன எதுக்கு அடிக்கிறீங்க?
என்னம்மா வலுக்கட்டாயமா வந்து இந்த சேனல்ல எடுக்க சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்க?
என்ன லூசுத்தனமா பேசுங்க, லூசுத்தனமா?
ஆ
என்ன லூசுத்தனமா?
இது மாதிரிலாம் கிறுக்கு.
அப்படி
இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
எடுத்த எடுப்புல லூசு மாதிரி கேள்வி என்ன ஐடியா உங்களுக்கு?
பேசு. என்ன பெரிய இவரு பேசு.
விடுங்க ஆண்டி, அமைதியா போவோம், அமைதியா போவோம் ஆண்டி.
ஆ
நம்மளுக்கு வந்து சாந்தம் தான் முக்கியம்.
நீ மூடு. எய்ம் என்னவோ அதை நோக்கி தான் நான் வந்துட்டு இருக்கேன். அதனால ஆஹ் என்னோட எய்மை நான் முடிக்காம வெளில போக மாட்டேன்.
என்ன எய்ம் ஆண்டி?
நோனி உனக்கு சொல்ல முடியாது, நீ சொல்லு.
உனக்கு வெக்க இல்லையாடா?
என்ன அன்பு குட்டி?
எனக்கு இவ்வளவு கஷ்டம் வரணும், வந்ததை நான் ஏத்துக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை.
கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட ஒரு படம் நடிச்சிருந்தீங்களே.
அதா
கொடுமை சரவணன்.
டேய் நாதாரி,
ஏயா அப்படி அப்புறம் கேட்குற கேள்வி
அட மானங்கட்ட ஈத்திர பயல, நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா? பேப்பயல பேப்பயல ஈத்திர பயல.
அது வந்து நம்ம போட்டோவோ நம்ம நம்மளோட பேரோ மற்ற சேனல்ல வந்து போட்டாங்க அப்படின்னா சின்சியரா பேசிட்டு இருக்கப்ப ஏதாவது நரி ஊழ விடுற மாதிரி ஏதாவது இன்டர்வியூ பண்ணாத பண்ணாதன்னு பல வாட்டி சொல்லிருக்கேன். அந்த இன்டர்வியூல அப்படிதான் தொண்டை தண்ணி போக என்னை கத்த வச்ச.
இது சரியில்லை, இது சரியில்லை. ஏமா இங்க பாரு, இவன் பண்றது சரியில்லை, இவன் சரியான பிராடு, நம்பாத. ஏய் இவனை நம்ப. சும்மா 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 சாரு சும்மா பேசணும், அப்படியே வேற.
அப்பா என்னை யார் ஒரு ஆதரவு, ஏன் இந்த நாய் கூட இவன் கூட என்ன என்னம்மா அப்படின்னு கூட கேட்டதில்லை.
ஆண்டி அப்படி பேசாதீங்க.
அப்படிங்கிறதுனால நிறைய பேர் யாருமே யாருமே என்ன ஏதுன்னு வந்து எனக்கு வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஸோ நானா முன் வந்தா மட்டும்தான். நான் இப்ப தனிச்சிருக்கேன்னா நான் தனிச்சுதான் இருக்கேன். எனக்காக ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே கிடையாது எங்க மாமாவை தவிர்த்து.
நான் இருக்கேன் இனிமேல்.
எங்க மாமாவும் என்ன சரி இவ ஏதோ ஏதோ சின்ன பிள்ளை போறா வரா அப்படின்ட்டு அந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தாவே போதும், அது கொடுத்தாவே போதும்ல. நம்ம வீட்டுல நம்ம எவ்வளவு சாதிச்சுட்டு வந்துடலாம். பட் எனக்கு வந்து யாருமே வந்து ஹெல்ப்புக்கு யாருமே இல்லை.
கண்ணாடியை கழட்டிட்டு பேசுங்க ஆண்டி. அது திறமசாலி இன்டர்வியூ எடுத்தா எங்களை மாதிரி எடுத்தா எப்படி ஆகும்?
ரொம்ப நன்றி.
கே பேச முடியா? நீங்களே பேசியிருந்தா திறமசாலி எந்த திறமசாலி இன்டர்வியூ எடுக்கிறீங்க? நாங்கள் திறமசாலியா?
ஏய் இப்படி எல்லாம் டவுன் பண்ண, ஏன் இப்படிலாம் தாண்டி பேசக்கூடாதா?
அதையும் தாண்டி அதையும் தாண்டி ஏய் அதையும் தாண்டி ஒரு பெரிய திறமசாலி, அதையும் தாண்டி.
எச்சி போற அப்ப நான் வெளியே போயிட அப்புறம் நானு திறமைசாலி எவ்வளவு ஐயோ சவுனா இருறா புதிய சவுனான்றா முதல்ல.
ஐயோ சாரி, விட்டுருங்க, ஆளை விட்டுருங்க, நீ விட்டுருங்க, நீங்க பேசுங்க.
போராடுறவங்க கண்டிப்பா நீ ஜெயிக்கணும்னு நினைக்கிற உனக்கு யாராவது ஹெல்ப் பண்றாங்களா தம்பி? நீ சொல்லு, ஹெல்ப் பண்ற முன் வராங்களா? இல்ல இல்ல, ஒண்ணுமே பண்ணாம தண்ணி போத்தவன் இங்கன்னு சாப்பிட்டா அவனை தூக்கி கொண்டு போய் உச்சியில உட்கார வச்சானுங்க படுபாவிங்க.
உலகத்துல ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதத்துல கோமாளியா இருப்பான். ஆனா ஒட்டுமொத்த கோமாளி இங்கதான் நான் பாக்குறேன்.
குடும்பத்துக்கு சுயநலமாக இருக்கணும்.
முதல்ல நம்மளே சோத்துக்கு நக்கிட்டு அலையிறோம் இல்லையா? வாய்ப்புக்கு நம்மளே நக்கிட்டு அலையிறோம். அப்புறம் என்ன நம்ம மத்ததை பார்க்க முடியும்?
சூப்பர், அருமையான வார்த்தை.
நம்ம ஒரு ஸ்டாண்டர்ட் ஆனதுக்கு அப்புறம் தானே தம்பி மத்தது எல்லாத்தையும் நம்ம யோசிக்க முடியும்.
பேசணும் பேசணும்
நான் இவ்வளவு தூரம் ஒரு பொட்டச்சி இவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட்டு வர்றேன், இவனுங்கன்னா சும்மா ஈஸியா அந்த ஒரு பாவாடை கட்டிக்கிட்டு டின்னுக்கு டின்னுக்குன்னு கொட்டையோட ஆட்டுறானுங்க.
ஆண்டி.
படக் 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 என்ன நாட்டிங்கிற தேவையில்லாம இரிட்டேட்டிங் பண்ற மாதிரி என் மயிர் மாதிரி பண்ணாதடா.
இனிய பத்தி பேசாங்க ஆண்டி.
இப்போ சோசியல் மீடியாவில் பார்த்துட்டிங்கன்னா அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற விஷயத்த நிறையா பேசுகிறாங்க. இதனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு அதாவது நீங்களும் டிக்டாக் சாதனாவாக இருந்து யூடியூப் சாதனாவாக இருந்து எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கீங்க, வந்திருக்கீங்க.
இல்ல
ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி சம்பவம் எதுவும் நடந்திருக்கா?
இல்ல எவனும் என்ன கூப்பிட்டது இல்ல.
என்ன மேடம் சொல்கிறீங்க? ஏன்?
கிளவி எவன் கூப்பிடுவேன்?